Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நவராத்திரி கொலு தீம் ஒர்க்கில் பார்ட் 4 வந்து பார்க்கலாம். இந்த வருஷம் நவராத்திரி கொலுவுக்கு நம்ம வந்து shridesaibabatemple வந்து தீம் ஒர்க் வந்து செஞ்சிட்டு இருக்கோம். shridesaibabatemple, குருஸ்தானம், துவாரகமாயெல்லாம் வந்து செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம சாவடி வந்து செய்ய போகிறோம். அதுக்காக வந்து தர்மக்கோல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் க்ளூ போட்டு ஸ்டிக் பண்ணிவிட்டு பெயிண்ட் வந்து பண்ணிட்டேன். வியாழக்கிழமையில் சாய்பாபாவை வந்து துவாரகமாயிலிருந்து சாவடிக்கு வந்து ஊர்வலமாக வந்து கூட்டுட்டு வருவாங்க. சாவடியில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை போல் சாய்பாபா ஃபோட்டோ வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து வெள்ளியில் வந்து ஃப்ரேம் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். அதுக்கு வந்து வேஷ்டி போல் வந்து கட்டியிருப்பாங்க. அதே போலவே வந்து நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வச்சுட்டு ரெண்டு ஃபோட்டோ வந்து அதை போல் வச்சுருப்பாங்க. ரெண்டு சைட்லேயும் வெள்ளி பீடம் வந்து வச்சுட்டு அதில் வந்து பாபா ஃபோட்டோ வந்து வச்சுருப்பாங்க. ஓரளவுக்கு அங்கே இருக்கிற போல் கொஞ்சம் பிளான் பண்ணி செஞ்சுருக்கேன். இப்போ சாவடி வந்து செஞ்சு முடித்தாச்சு. இப்போ வந்து சாவடி ஊர்வலத்தப்போ பாபாவுக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமரம் வந்து வீசிட்டு வருவாங்க. அதெல்லாம் வந்துட்டு நம்ம இப்போ எப்படி வந்து செய்யறதுன்னு பார்க்கலாம். அதே போல் பாபாவோட ஃபோட்டோவை வந்து பல்லக்கில் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்காக பல்லக்கு வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் பாபாவோட பாதுகை, அதுக்கப்புறம் அந்த பாபாவோட சட்கா, இதெல்லாம் வந்துட்டு கிளாஸ் பாக்ஸில் வந்து வச்சு கையில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நான் வந்து கொலுவில் வந்து சாவடி உற்சவம் நடக்கிற போல் தான் வந்து செட் பண்ண போகிறேன். அதுக்காக அதெல்லாம் வந்து நம்ம செய்யலாம். பாபாவுக்கு கொடை செய்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் பால் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பட்டு துணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் லேஸ் வந்து எடுத்திருக்கேன். ஃபேப்ரிக் க்ளூ வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் இந்த விசிறி செய்கிறதுக்காக இது போல் செல்லோ டேப்பு பழசு வேஸ்ட்டு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பிளாஸ்டிக் பாலை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு பாதி வந்து போதும் கொடை செய்கிறதுக்கு. இதுக்கு மேலே வந்து இந்த பட்டு கிளாத் வந்து வச்சுட்டு க்ளூ வச்சு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்டிக் பண்ணிடுறேன். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் லேஸ்லாம் வச்சு ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அடியில் கொஞ்சம் ஸ்டிக்கில் வந்து செல்லோ டேப் வந்து ஒட்டிட்டு அதுவும் வந்து க்ளூகன் வச்சுட்டு ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த விசிறி போல் ஒன்று இருக்கும், அதுவும் வந்து கையில் வந்து வச்சுட்டு வருவாங்க. அதுக்கும் வந்து கொஞ்சம் ஸ்டோன்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது பல்லக்கு வந்து செய்யலாம். பல்லக்கு செய்கிறதுக்கு இதை போல் ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து பாதியாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த அளவு ஃபோட்டோ தான் வந்து வைக்க போகிறேன். அதுக்காக அந்த ஃபோட்டோக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம ஹைட்டு வந்து மெஷர் பண்ணிவிட்டு பல்லக்கு வந்து செஞ்சுக்கலாம். அந்த பாக்ஸுக்கு மேலே வந்து இதை போல் வந்து கிளாத் வச்சு ஸ்டிக் பண்ணிட்டேன். பார்டரில் வந்து லேஸ் வச்சுருக்கேன். 4 ஸ்டிக்கு வந்து வச்சுருக்கேன். இந்த ஃபோட்டோ வந்து இதை போல் தான் அலங்காரம் பண்ணி இருக்கோம். அதுவும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு மேலே வந்து இந்த பல்லக்கு வந்து கவர் பண்ணுறதுக்கு இதை போல் சார்ட் பேப்பரில் வந்து மேலே வந்து கிளாத் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு பார்டரில் கொஞ்சம் லேஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இதை போல் வந்து ஸ்டிக் பண்ணிடலாம். ரெண்டு சைடும் வந்து ஒரு குச்சி வச்சுட்டேன். இப்போ பல்லக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு.
பாபா ஃபோட்டோவுக்கு சாமரம் வந்து வீசிக்கிட்டே வருவாங்க. அது வந்து இப்போ செய்யலாம். தசாங்க பவுடரோட ஒரு கோன் வந்து கொடுப்பாங்க. அந்த கோன் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காட்டன் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சட்கா செய்யறதுக்காக இது எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பிளாக் கலரில் பெயிண்ட் வந்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பாபாவோட பாதுகை, இது வந்து ஷூ போல் வந்து பிளாக் கலரில் வந்து பாபா வந்து போட்டு கூப்பிட்டுட்டு வருவாங்க. அது வந்து இப்போ கிளாஸ் பாக்ஸில் வந்து வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க ஒரு போட்ட ஷூவை. இது வந்து பார்த்திங்கன்னா பொம்மையோட ஷூ இது. இதுக்கு வந்து பிளாக் கலரில் பெயிண்ட் வந்து கொடுக்க போகிறேன். இப்போ சாவடி உற்சவத்துக்கு எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. சாமரம் வீசுறது, ஷூ வந்து பார்த்திங்கன்னா அது மேலே வந்து கொஞ்சம் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வச்சுட்டு கொஞ்சம் பெருசாக்கிட்டு கொஞ்சம் வந்து அதே போல் ஷேப்புக்கு வந்து மாற்றிட்டு பிளாக் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கு இதை போல் ஒரு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து பாபாவோட சட்கா. அதுக்கு கருப்பு கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் குடம் ரெடி ஆகிடுச்சு. இந்த விசிறி வந்து ரெடி ஆகிடுத்து. பல்லக்கும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து கொலுவில் வந்து அழகாக வந்து ப்ரெசென்ட் பண்ணால் தான் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஷீரடி சாய்பாபா கோயில் செய்கிறதுக்கான கொலு தீமுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது மட்டும் இல்லாமல் ஷீரடியில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் கண்டோபா கோயில் வந்து இருக்கும். அது வந்து சிம்பிளாக வந்துட்டு செஞ்சிட போகிறேன். அதுக்காக வந்து ஆஞ்சநேயரும் கண்டோபாவும் அங்கே இருக்கிற போலவே வந்து ஃபோட்டோவை பிரிண்ட் அவுட் எடுத்து வந்திருக்கேன். இப்போ இதை வந்து கார்ட்போர்டில் வந்து ஒட்டிட்டு அப்படியே வந்து ஸ்டிக் பண்ணிடலாம். கோயில் செஞ்சுட்டு கொஞ்சம் சிம்பிளாக வந்து 4 பக்கம் வந்து தர்மக்கோல் வச்சுட்டு மேலே வந்து டாப் வந்து வச்சுட்டேன். அடியில் வந்து பாட்டமுக்கு மார்பிள் ஷீட் வந்து ஒட்டியிருக்கேன். ஃபுல்லாக வந்து பெயிண்ட் வந்து கொடுத்துட்டேன். அடுத்தது கண்டோபா கோயிலும் அங்கே இருக்கிற போல ஷேப்பில் வந்து கோபுரம் வந்து வச்சுட்டு சிம்பிளாக வந்து செஞ்சிட்டேன். சாய்பாபா சமாதி மந்திர் வந்து செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து லைட் வந்து செட் பண்ணணும். அதுக்கு மேலே இருக்கிற டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு OHP sheet வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு நான் வெளிச்சம் போகிறதுக்காக வந்து செஞ்சுருந்தேன். அதிலலாம் வந்து இப்போ லைட் வந்து செட் பண்ணணும். அதுக்காக இதை போல் சின்ன சின்ன LED light வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பேட்ரி வந்து வாங்கியிருக்கோம். ஒரு சின்ன சுவிட்சு வந்து வாங்கியிருக்கோம். கொஞ்சம் வந்து ஒயர்லாம் வந்து வாங்கியிருக்கோம். அந்த கேப்லலாம் வந்து அடியில் வந்து OHP ஷீட்டில் டபுள் ஸ்டிக்கர் வச்சு இந்த LED light வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு ஒயரிங் வந்து கொடுத்துட்டு பேட்ரி வந்து வச்சுட்டு சுவிட்சு வந்து வச்சிட போகிறோம். ஃபுல்லாக வந்து எரிஞ்சிட்டே இருந்தால் பேட்ரி வந்து வீணாக போயிடும். அதனால் நம்ம வேணுன்ற டைமில் வந்து போட்டுக்கிற போல் வந்து சுவிட்சு வந்து வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ கொலு தீமுக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஷீரடி சாய்பாபா சமாதி மந்திர், துவாரகாமாயி, சாவடி, ஆஞ்சநேயர் டெம்பிள், கண்டோபா டெம்பிள், குருஸ்தானம், வேப்பமரம், சாவடி உற்சவத்துக்கு தேவையான திங்ஸும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த டாப்பில் வந்து லைட்டும் வந்து செட் பண்ணிட்டோம். இது இல்லாமல் வேறு நிறைய வந்து உள்ளெல்லாம் வந்து லைட் வந்து கொலுவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செட் பண்ணுற வேலை இருக்குது. இதோடு மட்டும் இல்லாமல் வந்து பாபா வந்து ஷீரடியில் வாழ்ந்தப்ப நடந்த சில சம்பவங்கள்லாம் வந்து நாங்களே வந்து ட்ராயிங் பண்ணிவிட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். பிரிண்ட் அவுட் எடுத்து கட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்குது. அது அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.